அரவிந்த் சாமியின் நடிப்பால் இம்ப்ரெஸ் ஆன மணிரத்னம் அடுத்த படமே அவரை ஹீரோவாக வைத்து இயக்கினார். அப்படம் தமிழ் சினிமாவின் மாஸ்டர் பீஸ் படமாக மாறியது. அதுதான் ரோஜா திரைப்படம். அப்படத்தின் மூலம் அரவிந்த் சாமிக்கு சாக்லேட் பாய் அந்தஸ்து கிடைத்தது. இதையடுத்து மீண்டும் மணிரத்னம் இயக்கிய பாம்பே படத்தில் நடித்தார் அரவிந்த் சாமி. இந்த படமும் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டாகி அவரை நம்பிக்கை நட்சத்திரமாக உயர்த்தியது. இப்படி தொடர் வெற்றி படங்களில் நடித்து வந்த அரவிந்த் சாமி கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விபத்தில் சிக்கினார். அதில் அவரது கால் செயலிழந்தது. இதனால் இரண்டு ஆண்டுகள் படுத்த படுக்கையாக இருந்த அரவிந்த் சாமி அதிலிருந்து படிப்படியாக மீண்டும் வந்தார். ஆனால் சினிமாவில் மார்க்கெட் இழந்ததால் வியாபாரத்தில் கவனம் செலுத்த தொடங்கிய அவர் டேலண்ட் மேக்சிமஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி அதில் கவனம் செலுத்தி வந்தார். அந்த நிறுவனத்தின்